ம்
தெரிஞ்ச ஐயோ
எங்கே
ஒரு கிலோமீட்டருக்கு அடுத்த கூட்டி தான்
எங்கே?
போயிட்டு இருக்கலையும் கிட்ட தான் போட்டு வாய்ப்பு இருக்கு. அந்த மாடு தெரியுமா? சின்ன மாடு தெரியாது, மாடு சின்ன மாடு தெரியாது.
அட நீங்கள் நம்ம தான் நல்லா தெரியும்.
இல்லை எப்படியும் வரும்.
ஆ
கனெக்ஷன் ஓட்டினா கண்டிப்பாக வராது. இல்லை ஒய்ஃபை கேட்டு லைவ் ஃபஸ்ட்டாக போட்டு விட்டுருவான்.
உங்கள் இதில் போடுங்க. ஏன்னா இது ஒரு வந்து ஐஃபோனுக்குலாம் டவர் நல்லா இருந்தால் தான் கிடைக்கும்.
ஆ.
வேண்டாம் வேணாம், சவுண்டு வர போகிறேன். சரி, எந்த எங்கள் யாரை காணுமே? தெரியாது, எல்லாம் எதிரொலியாக அடிக்குது. இந்த இங்கிட்டு போனால் பைக்கு கிடைக்குது.
அமுதம் வருவார். அமுதம் அமுதம் அமுதம்
யாரு வந்தா வந்துட்டேன். இந்தா இருக்கானே, நான் இனிமேல் ரெடி பண்ணுவேன்.
வண்டியில் இல்லை ஆள், வண்டி ஓட்ட ஆள் இல்லை. எங்க
இந்த வரட்டும் இருங்க, கூப்பிட்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
யார் வந்துருங்க? அமுதம்
இப்போ இங்கே தான் வந்துருப்பேன், ஓட்டு இருக்குந்தா ரெடி பண்ண வந்தா கூப்பிடுவோம்.
ஏதாவது அப்படியே பிடிச்சபடியே நிற்கிறீங்களே அப்படியே.
என்ன பண்ணுறது, இங்கே என்ன வந்தவன தானே. அங்கிட்டு போனோம்னா எல்கை மாதிரி இப்போ டவர் வர மாட்டேங்குது.
சரி நீ வயிறு போலையா? ரொம்ப ரஷ்.
பெரிய அந்த ரொம்ப இருக்கு பெரிய இன்னும் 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 ஓட்டு அப்புறம் ஓட்டணும் போயிட்டு
இதை வேற காட்டுங்க லைவ்ல. அவ்வளோதான்.
அதெல்லாம் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன்.
சாயந்தரம்
ம் பயிர வேலைக்கே போன ஜாயின்.
நாளைக்கு நாளைக்கு கரை கரையப்பட்டி
ஆ கரையப்பட்டி கரையப்பட்டி இருக்குது. நாளைக்கு நாலு பந்தயம் இருக்குது.
நாளைக்கு புது
கரையப்பட்டி தானாவைய பூத்தலூர்
ஒன்று இது தானாவை ரெண்டு, கூத்தலூர், அப்புறம் வந்து
மீதி க இதுதானே
மாத்தூர் மாத்தூர் என்ன இருக்குது.
மாத்தூர் நாளைக்கா?
ஆ
சரி சரி. இதுதான் இருக்குது. தூத்துக்குடி தான் ஒரு மூணு பந்தயம் இருக்குது. ஆ அப்போ நம்ம ஊருக்கு வந்துருங்க எட்டாம் தேதி.
பெரிய மாட்டில் பதிவு செய்துள்ள எட்டு
அன்னைக்கு
முருக்கோடை பொன்வீரன்
ஆள் அப்படிதான் இருக்கு.
அவனியா எஸ்கேஆர் மோகன் நெடுங்குடி
போனீங்களா நீங்கள்? ஒரு கேஸ் விஷயமா
அவர் வந்து அப்புறம் மயிர்
ஆ
தல்லாம்பட்டி ஆர்விபி மங்கேசரசி
கேஸ் விஷயமா
ப்ளூ கலர் ஜீன்ஸ் போட்டுக்கிட்டு அப்படி வரல.
தல்லாம்பட்டி தல்லாம்பட்டி மாட்டி சீட் எடுக்காங்க. ஓனாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு, ஓனாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு மாட்டின் சீட் எடுக்காங்க.
போன வாட்டி திரும்ப
கானாடு காத்தான் கருவியர் துணை. அந்த மாடு பூட்டுறதுக்கு வலது புறம் இடது புறம் ரெண்டு பக்கத்து டூ வீலருமே எடுத்து நம்ம கமிட்டி வண்டி தான் நினைக்கிறேன். பூராமே கொஞ்சம் எடுத்துருங்க. எட்டு வண்டியினுடைய உரிமையாளர் சீட் எடுக்குவாங்க.
எட்டு வண்டி பத்தாத பெரிய மாடு.
போதும். இன்னைக்கு வயிறு இருபத்தோரு வண்டி.
குட்டை இருக்குல்ல, வயிறு குட்டை.
லைவ்ல இருக்குடா. நீ அதுக்கு மேல வாய திறந்தாலே.
ஏய் மகனே, இதை பூரா தண்ணியை குடிச்சு வந்துடுறேன். எங்கடா ஓடுதான்னு பார்த்துருக்கியா இல்லையாடா?
இப்போதான் ஆன் பண்ணுறேன்.
நீ நீனே இப்படி பார்க்குறோன்னா என்ன பண்ணுறது? எப்படிடா நான் இது இது இல்லை லிங்கில் போட்டுவிட.
கூகுளில் தான் என்ன பண்ணுறேன்?
அப்படியே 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 ஏ கொளுத்துறோம். எத்தனை பார்த்துக்கலாம் இல்லையா? எத்தனை இருக்கு பார்த்துக்கோ.
எத்தனை ஆளை காணும்.
இங்கே பாரு, ஐநூற்றி எண்பது பேரானு பார்த்துக்கோ.
அறுநூத்தி பதினெட்டு பேர்.
பெரிய மாட்டில் பதிவு செய்துள்ள எட்டு வண்டியின் உரிமை சீர் எடுங்க. எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன் இணைந்து கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் தட்டான்வை லீலாவதி கணேசன் ஓட்டுற சீட் எடுங்க. நம்பர் ஒன்னு விராமதி தையல் நாயகி வி கே பட்டி பிரதீக்ஷா விராமதி மோகன் ஓட்டுற மாடு. நம்பர் நாலு நூறு ரூபா முருக்கோடை பொன்வீரன் சாய் கிசாரா கல்லூர் ஏஎஸ்எம். நம்பர் மூணு எரிச்சி கமல் முனீஸ்வரர் துணை கொட்டகுடி குமார் ஓட்டுற மாடு. நம்பர் ஏழு அமன்யாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் நெடுங்குடி கூடா பெனாரினா கணேசன் அம்பலம் கோட்டை கோட்டையூர் கணேசன் ஓட்டம். ஆறு
போய் தண்ணி எடுத்துவா சீக்கிரம்.
தல்லாப்பட்டி ஆர்விபி மங்கையர்கரசி நிதிஷ் கழனிவாசல் நந்தினி
எங்கடா வண்டி இங்கே எடுத்து வைடா.
அங்கே ஓட வைக்கிறேன், இங்கே வைக்கிறேன்.
காலோ பிளாக்.
ஏன் இங்கே இந்த நிக்கில் வச்சுக்க, வண்டி எடுத்து சீக்கிரம் எடுத்துவா.
தல்லாப்பட்டி மாட்டின் சீட் எடுக்காங்க. தல்லாப்பட்டி கமிட்டி எடுத்துருவா வாங்க. அண்ணே கணபதி அண்ணே, தல்லாம்பட்டி மாட்டின் உரிமையாளர் சீட் எடுக்காங்க. தல்லாம்பட்டி மாட்டின் உரிமையாளர் சீட் எடுக்குவேன். ரெண்டு தல்லாம்பட்டி மாட்டின் உரிமையாளருக்கு நம்பர் ரெண்டு சீட்டு. ஓனாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு ஏ ஆர் அசரபலி. யோசிக்கிற எட்டு இன்னொன்று அஞ்சு அஞ்சுமே. கர்நாடகா தான் கருவி ஐயனார் துணை ஆறு ஆர் கே அருண் அம்பலம் அரிமளம் கண்ணபிரான் நம்பர் அஞ்சு. தல்லாம்பட்டி மாட்டின் உரிமையாளருக்கு நம்பர் ரெண்டு சீட்டு. எங்களுக்கு சிறப்பான முறையில் அனுமதி வழங்கி பாதுகாப்பு வழங்க வருகின்றிருக்கும் காவல்துறை அதிகாரி அனைவரையும் நெடுங்கொடி கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். இந்த மாடுகளை கொண்டு வாங்க, எட்டு ஜோடி மாடு கொண்டு வாங்க. தல்லாம்பட்டி மாட்டின் உரிமையாளர்கள் அண்ணே, மாடு போட்டு ஆமா கமிட்டி வண்டி தான் நெருக்கி.
எங்க எங்கடா தண்ணி எங்கடா? ஆ, நான் வாங்கி வச்சேன்டா. சரி, அப்படியே என்ன கேட்டேன் இங்கே ஏ வண்டி எடுங்க, நான் கேமரா அப்படி ஓட்டுறது.